இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்ற தொடரில் எய்தும் என்னும் சொல்லின் பொருள்? ஆன்சர் கிடைக்கும். தாயுமானவர் எந்த மன்னரிடம் பணிபுரிந்தார்? ஆன்சர் விஜயகுருநாத சொக்கலிங்க நாயக்கர். எந்த ஆண்டு திருவிக வல்லொளி என்ற நூலை எழுதியுள்ளார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. சென்னை கந்தகோட்டத்து முருகப்பெருமானின் அருளை வேண்டும்படி அமைந்த பாடல்? ஆன்சர் தெய்வமணிமாலை. திருவிகவின் திரு என்று எந்த ஊரில் குறிப்பிடுவது சிறப்பு? ஆன்சர் திருவாரூர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை உரையை மொழிபெயர்த்தவர்? ஆன்சர் திருவிக. ராமலிங்க அடிகளார் பாடிய ஆறாயிரம் பாடல்களின் திரட்டு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் திருவருட்பா. திருவிக எழுதாத நூல் எது? ஆன்சர் குயில்பாட்டு. வள்ளலாரின் இயற்பெயர்? ஆன்சர் ராமலிங்கர். திருவிக இவ்வாறு அழைக்கப்படுகிறார். ஆன்சர் தமிழ் தென்றல். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையது? ஆன்சர் மு. வரதராசனார். திருவிக எந்த பத்திரிகையை இரண்டரை ஆண்டுகள் அதன் ஆசிரியராக பணிபுரிந்தார்? ஆன்சர் தேசபக்தன். திருவருட்பா எத்தனை திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆறு. தாயுமானவர் பிறந்த ஊர்? ஆன்சர் திருமறைக்காடு. திருவிக இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை? ஆன்சர் நானூற்றி முப்பது. ராமலிங்க அடிகளாரே புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றியவர் யார்? ஆன்சர் பாரதியார். வெஸ்லி பள்ளியில் படித்தபோது திருவிக யாரிடம் தமிழ் பயின்று தமிழ் பேராசிரியராக உயர்ந்தார்? ஆன்சர் கதிரைவேலர். தாயுமானவர் நினைவு இல்லம் அமைந்துள்ள மாவட்டம்? ஆன்சர் ராமநாதபுரம். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களின் ஆசிரியர்? ஆன்சர் ராமலிங்க அடிகள். திருவிக எழுதிய முருகன் அல்லது அழகு என்ற சமய நூல் எழுதிய ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் தொண்டோடு தொழிலாளர் மற்றும் பெண்கள் நலனுக்காக போராடியவர் யார்? ஆன்சர் திருவிக. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று பாராட்டப்படுபவர்? ஆன்சர் மறைமலை அடிகள். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். திருவிகவின் இலக்கிய வாரிசு யார்? ஆன்சர் மு. வரதராசனார். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர்? ஆன்சர் சி வை தாமோதரனார். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக. டாக்டர் ராபி சேதுபிள்ளை எழுதிய ஆய்வு நூல்? ஆன்சர் ஊரும் பேரும்.
பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. உரைநடை என்ற வகை தோன்றிய முதல் மொழி எது? ஆன்சர் தமிழ் மொழி. வெண்பாவின் ஓசை என்பது செப்பல் ஓசை. செந்தமிழை செங்கரும்பை செந்தமிழ சீர்காக்கும் நந்தா விளக்கணை நாயகி என்ற வரிகளை எழுதியவர்? ஆன்சர் து அரங்கன். பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? ஆன்சர் புஷ்பவல்லி. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல்? ஆன்சர் மனோன்மணியம். திருவி கல்யாண சுந்தரனார் ஆசிரியராக பணியாற்றி வந்த இதழ்கள்? ஆன்சர் தேசபக்தன், நவசகி. சென்னை மாகாண அரசு பேராசிரியர் சுந்தரனாருக்கு வழங்கிய பட்டம்? ஆன்சர் ராவ் பகதூர். நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்யும் சதாவதானம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர்? ஆன்சர் செய்குதம்பி பாவலார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் உரைநடை வேந்தர் யார்? ஆன்சர் ஆறுமுக நாவலர். மாணிக்க வாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள். தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர்? Answer S Vaiyapuri Pillai. Pasumpon Muthuramalinga தேவருக்கு இந்திய அரசு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. காமராஜரின் மணிமண்டபம் உள்ள இடம்? ஆன்சர் கன்னியாகுமரி. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இந்த தமிழக அரசின் பெயரால் சிறப்பிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் எம்ஜிஆர். பொங்கற் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கியுள்ளார்? ஆன்சர் காஞ்சி. மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு வகித்தவர்? ஆன்சர் சுஜாதா. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? ஆன்சர் விக்ரம் சாராபாய். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஆன்சர் ஒத்துழையாமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணில் சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு வழங்கப்பட்ட பட்டம்? ஆன்சர் பெரியார். யுனெஸ்கோ மன்றம் என்ற அமைப்பு தந்தை பெரியாருக்கு வழங்கிய சிறப்பு பட்டம்? ஆன்சர் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை என்ற பொன்மொழிக்கு சொந்தக்காரர்? ஆன்சர் அண்ணா. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தோன்றி மறைந்த நாள்? ஆன்சர் அக்டோபர் முப்பது. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு. தமிழக அரசியல் தமிழக அரசியல் வானில் கவிர்ந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராகிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று பாராட்டியவர்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர் என்ற சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரர்? ஆன்சர் காமராஜர். சன்மார்க்க சண்டமாருதம் என்று போற்றப்படுபவர்? முத்துராமலிங்க தேவர். இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுபவர்? ஆன்சர் அப்துல் கலாம். மயில்சாமி அண்ணாதுரை தனது அறிவியல் அனுபவங்களை பற்றி எழுதியுள்ள நூல்? ஆன்சர் கையருகே நிலா.
இளைய கலாம் என்று போற்றப்படும் அறிவியல் அறிஞர்? ஆன்சர் மயில்சாமி அண்ணாதுரை. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் காயிதே மில்லத் என்று பாராட்டியவர்? ஆன்சர் தந்தை பெரியார். தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர்? ஆன்சர் வளர்மதி. குமரகுருபரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கியுள்ளார்? ஆன்சர் ஐம்பத்தி ஒன்று. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? Answer Walt Whitman. உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர்? ஆன்சர் கம்பர். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்று பொருத்தமான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள், கவிக்கோ. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. ஆன்சர் நேரு. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர்? ஆன்சர் சி வை தாமோதரனார். கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் இலக்கிய செம்மல். சூழியல் வின்ஸ்டோன் பாராட்டிய தமிழ் அறிஞர்? ஆன்சர் உவேசா. நாடகம் படைத்தல், ப நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம்? ஆன்சர் கலிங்கத்து பரணி. தமிழ் மொழி அழகான சித்திரை வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர்? Answer doctor Crowl. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர்? ஆன்சர் பெரியார். கண்ணதாசன் படைத்த நாடகம்? ஆன்சர் ராசதண்டனை. உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தால் சுதாய். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது? ஆன்சர் தந்தை பெரியார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் இல்லாத ஒன்று? ஆன்சர் கள்ளக்குடி மகாகாவியம். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர்? ஆன்சர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவர்? ஆன்சர் கால்டுவெல். வீரமாமுனிவரின் இயற்பெயர்? Answer Constant Joseph Beschi.
This is a bell. Given.
Tamil மொழி அழகான சித்திரை வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர்? Answer doctor Crowl.
தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? ஆன்சர் சூசையப்பர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல்? ஆன்சர் தேம்பாவணி. செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer G U Pope. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்றவர் யார்? ஆன்சர் எமினோ. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? Answer Max Muller. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர்? ஆன்சர் சந்தா சாஹிப். வீரமாமுனிவர் இயற்றிய நகைச்சுவை நூல் எது? ஆன்சர் பரமார்த்த குறுகதை. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? ஆன்சர் கெல்லட். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர்? Answer G U Pope. Veeramamunivar எந்த நாட்டை சேர்ந்தவர்? Answer Italy. Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறியவர்? கால்டுவெல். தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர்? ஆன்சர் ஜேம்ஸ் பிராங்கா. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் சூசையப்பர். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். ஜலாலுதீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர்? ஆன்சர் கோல்மன் பாக். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கி இது நீ கருதினை ஆயின் என்று தமிழ்நாட்டை மேற்கோள் காட்டிய முதல் நூல்? ஆன்சர் சிலப்பதிகாரம். முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு அவள் அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் சிலப்பதிகாரம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆன்சர் புரட்சி காப்பியம். இளங்கோவடிகளின் தமையன்? ஆன்சர் செங்குட்டுவன். கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம்? ஆன்சர் கோவலன் கொலைக்களப்பட்ட இடம்.
மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்துச் சென்ற தீவு? ஆன்சர் மணிபல்லவ தீவு. மணிமேகலையின் ஆசிரியர்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். கீழ்கண்ட நூல்களில் எது இளங்கோவடிகள் இயற்றியது? ஆன்சர் சிலப்பதிகாரம். இந்திர விழா ஊரெடுத்த காதை சிலப்பதிகாரத்தில் டேஸ் காண்டத்தில் இடம்பெ இடம்பெற்றுள்ளது. ஆன்சர் புகார் காண்டம். மணிமேகலை நூலில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் முப்பது. தமிழின் முதல் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். காவடிச்சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர்? ஆன்சர் அண்ணாமலையார். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம்? ஆன்சர் பரணி. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது? ஆன்சர் தூது. முக்கூடற் பள்ளுவில் மருதூரில் வீற்றிருக்கும் இறைவன்? ஆன்சர் சிவன். தமிழ்விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன்? ஆன்சர் மதுரை சொக்கநாதர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. ஆன்சர் பெரியவன் கவிராயர். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு? ஆன்சர் பள்ளுப்பாட்டு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்த நூல் எது? ஆன்சர் பழமொழி. தவறான இணையை தேர்ந்தெடு. பாவகை இலக்கியம். ஆன்ஸ் தவறானது விருத்தப்பா நாலடியார். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். பாட்டு என்பது எவ்வகை இலக்கியங்களில் ஒன்று? ஆன்சர் வாய்மொழி. நாட்டுப்புற பாடலின் வகைகள்? ஆன்சர் ஏழு. வல்லைக்கு உறங்கும் வளநாட வல்லை என்பதன் பொருள் யாது? ஆன்சர் நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. வைத்தோரை கூட வையாதே இந்த வையகம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே இவ்வரியை பாடியவர்? ஆன்சர் கடுவெளி சித்தர். அன்பு சிவமிரன் என்பார் அறிவிலார் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் திருமூலர். பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் புலவர் சே ராசு. சித்தர்களின் ஆதிசித்தராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் திருமூலர். மனதால் சிவனுக்கு கோயில் கட்டிய நாயன்மார் யார்? ஆன்சர் பூசலார். சித்தர் சிவவாக்கியரின் காலம்? ஆன்சர் ஒன்பதாம் நூற்றாண்டு. மூலன் என்னும் இயற்பெயரை உடையவர்? ஆன்சர் திருமூலர். குண்டலம் என்னும் மணிகண்டன் எங்கு அணிவது? ஆன்சர் காது. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர்? ஆன்சர் தேவநேய பாவாணர். உலக மகளிர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer March eight. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் சூசையப்பர்.
வீரமாமுனிவரின் இயற்பெயர்? Answer Constant Joseph Beschi. Tamil Thiru Ra Ilangumaranar Tamil தொண்டிற்காக அல்லூரில் நிறுவியுள்ள அமைப்பு? ஆன்சர் திருவள்ளுவர் தவச்சாலை. சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர்? ஆன்சர் பாரதியார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர்? ஆன்சர் துரைமாணிக்கம். தமிழின் முச்சங்கங்கள் யாவை? ஆன்சர் முதல், இடை, கடை. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர்? ஆன்சர் சந்தா சாஹிப். வெண்பாவின் ஓசை என்பது செப்பலோசை. முத்தொள்ளாயிரம் என்ற நூல் எந்த பாவகையால் இயற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் வெண்பா. காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் நூல்? ஆன்சர் தண்டியலங்காரம். தண்டியலங்காரம் நூலின் சரியான இயல்களை தேர்வு செய்க. ஆன்சர் பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல். நாலடியார் அனைத்து பாடல்களும் இந்த பாவகையால் இயற்றப்பட்டுள்ளன. ஆன்சர் வெண்பா. வெண்பாக்களின் வகைகள் எத்தனை? ஆன்சர் ஐந்து. எல்லா அடிகளும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை எது? ஆன்சர் நிலைமண்டில ஆசிரியப்பா. உமறு புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்கள்? ஆன்சர் எண்பது பாக்கள். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல்? ஆன்சர் மனோன்மணியம். அகவல் ஓசையை உடைய வகை? ஆன்சர் ஆசிரியப்பா. லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை எட்வின் அர்னோல்ட் எந்த மொழியில் எழுதினார்? ஆன்சர் ஆங்கிலம். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? ஆன்சர் நடுவண் அரசு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தமிழில் மொழிபெயர்த்த நூல்? ஆன்சர் உமக்காயம் பாடல்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர்? ஆன்சர் தேரூர். நாமக்கல் கவிஞரின் மலைக்கள்ளன் நாவல் யாருடைய பெயரிலே திரைப்படமாக வந்தது? ஆன்சர் எம்ஜிஆர். நாமக்கல் கவிஞர் படைப்புகளில் கீழ்கண்டவற்றுள் எவை தவறானவை? ஆன்சர் பரமார்த்த குருவின் கதை. மருமகள் வழி மான்மியம் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் கவிமணி. பின்வருவனவற்றில் நாமக்கல் கவிஞர் எழுதாத நூல் எது? ஆன்சர் கண்ணன் பாட்டு. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மாமியம், கதர் பிறந்த கதை ஆகிய நூல்களின் ஆசிரியர்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதிதாசன் டேஸ் எனும் ஒரு திங்கள் இதழை நடத்தி வந்தார். ஆன்சர் குயில். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள். ஆன்சர் உயிருக்கு நேர். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் பிசிராந்தையார். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாரதிதாசனின் நூல் பட்டியலில் பொருந்தாதது எது? ஆன்சர் தேன்மழை.
கீழ்கண்ட எந்த நூலை பாரதிதாசன் இயற்றவில்லை? ஆன்சர் குயில் பாட்டு. புரட்சி கவிஞர் என்ற பட்டத்தை பாரதிதாசனுக்கு வழங்கியவர்? ஆன்சர் பெரியார். பாரதிதாசனின் புரட்சிக்கவி என்ற நூல் வடமொழியில் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஆன்சர் பில்கணியம். கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது? ஆன்சர் தமிழ் பசி. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர்? ஆன்சர் வாணிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்ற பாரதிதாசனின் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் குடும்ப விளக்கு. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். இஸ்மத் சந்நியாசி என்னும் பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தவர்? ஆன்சர் சந்தா சாஹிப். வீரமாமுனிவர் இயற்றிய நகைச்சுவை நூல் எது? ஆன்சர் பரமார்த்த குறுகதை. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? ஆன்சர் கெல்லட். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர்? Answer G U Pope. Veeramamunivar எந்த நாட்டை சேர்ந்தவர்? Answer Italy. அகழ்வாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்ட இடம்? ஆன்சர் ஆதிச்சநல்லூர். கடலுக்கு அருகில் மணல் திட்டுகளின் கடல் நீர் தேங்கியிருக்கும் பகுதிக்கு பெயர்? ஆன்சர் உப்பங்கழி. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஐந்தாம் தளத்தில் உள்ள பகுதி? ஆன்சர் கணிதம், அறிவியல், மருத்துவம். தமிழ்நாட்டின் மாநில மரம்? ஆன்சர் பனை மரம். மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் என்பவை எந்த நிலத்தின் தொழில்கள்? ஆன்சர் நெய்தல். ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் உள்ள நாடு? ஆன்சர் சீனா. லோரி திருநாள் எந்த மாநிலத்தில் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பஞ்சாப். பின் வருவனவற்றில் எது சிற்பக்கலை வடிவமைப்புகளின் வகை இல்லை? ஆன்சர் கடவுள் சிலைகள். உவேசா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள்? ஆன்சர் தை ஒன்று. கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்பத் தொகுதிகள் கொண்ட சிற்பக்கலைக்கூடம் நிறுவப்பட்டுள்ள இடம்? ஆன்சர் பூம்புகார். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம்? ஆன்சர் மேட்டுப்பாளையம். குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் கொண்டாடப்படும் உத்தராயன் திருநாள் எந்த தமிழ் திருநாளுடன் தொடர்புடையது? ஆன்சர் அறுவடை திருநாள்.
முற்காலத்தில் வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட ஊர்? ஆன்சர் திருநெல்வேலி. தமிழகத்தில் மிகவும் பழமையான நூலகம் எது? ஆன்சர் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தமிழகத்தின் முத்து நகரம் என்று அழைக்கப்படும் ஊர்? ஆன்சர் தூத்துக்குடி. ஒரு ரூபாய்க்கு எத்தனை அணாக்கள்? ஆன்சர் பதினாறு. தகடூர் என்று புராணங்களில் கூறப்படும் ஊர் இந்நாளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தர்மபுரி. வேணுவனம் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் மூங்கில் காடு. சென்னையில் உள்ள கன்னிமாரா நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் இயங்கி வரும் நூலகம்? ஆன்சர் மறைமலை அடிகள் நூலகம்.